பொழுதாக இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாட்கள் நம்மோடு இடைப்பட்டு பேசுவாராக. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இங்கே இந்த இன்சிடென்ட்ஸ், இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இது எங்கே எப்போ நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்திலே அடிமையாக இருந்தார்கள். 430 வருஷம் கழிச்சு அவர்களை புறப்பட பண்ணி அன்பான மோசேயின் மூலமாய், மோசேங்கிற ஊழியக்காரன் மூலமாக அவள் அடிமையாக இருந்தவர்களை புறப்பட பண்ணி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, பல லட்சம் மக்கள், புருஷர்களும் ஸ்திரீகளும் ஆடு மாடுகளும் அவளை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. திரள் கூட்டமாக வந்துடுறாங்க. வந்து கொண்டே இருக்கும் பொழுது முன்னாடி பார்த்தா செங்கடல் இருக்கிறது. ரெண்டு சைடும் பார்க்கும்போது மலைகள் இருக்கிறது. பின்னாடி பார்வோன் சேனை துரத்தி கொண்டு வருகிறது. 600 ரதங்கள் தொடர்ந்து பிடிக்க முடிய வரான். முதல்ல அனுப்பிட்டான். முதல்ல இவங்களுடைய 10 வாதைகளை ஆண்டவர் அந்த நாட்டுக்கு அனுப்பினதுனால அவன் நினைச்சிட்டான், அந்த வாதையில மாட்டிக்கொண்டான். கடைசியில் இந்த ஊரை விட்டு நீங்க போனா போதுப்பான்னு போயிருங்கன்னு அனுப்பிட்டான். அனுப்புனவனுக்கு அங்க இருக்க முடியல. இவரை தொடர்ந்து மறுபடியும் நான் கொண்டு வருவேன், விட மாட்டேன்னு சொல்லி அந்த தொடர்ந்து அவர் தொடர்ந்து பின்னாடி வந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் ஜனங்கள் பார்த்து பயந்து போனார்கள். ஐயோ, நாங்கள் எகிப்திலிருந்து தான் அங்கேயே நாங்கள் அடக்கம் பண்ணியிருப்பாங்களே, இப்போ நடு வழியிலே எங்களை அடக்கம் பண்ணிடுவாங்களேன்னு சொல்லி பயம் தாங்க முடியல ஜனங்களுக்கு. அப்பொழுது கர்த்தர் மோசே மூலமாக பேசினார். என்ன பேசினார்? நீங்கள் பயப்படாதிருங்க, இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டு ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பு, கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இதுவரையிலும் நீங்கள் அடி வாங்கி கொண்டே இருந்தீர்கள். இதுவரையிலும் உங்களை துன்பப்படுத்தினார்கள், உங்களை அப்போஸ் பண்ணாங்க, உங்களை அடிமைத்தனத்தில் வேலை வாங்கினாங்க, எகிப்தில் நீங்க அடிமையா இருந்தீர்கள். இனிமேல் பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீங்க, ஒண்ணுமே செய்யாண்டாம், சும்மா நிற்பீருங்க, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க நடக்குன்னு சொல்லி சொல்றான். இது நடக்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னா பார்வோன் சேனைகள் கிட்ட நெருங்கி விட்டது. இவர்கள் உடனே ஆண்டு சொன்னாரு, நீ உன் கோலை நீட்டி அந்த அந்த செங்கடலை பிரித்து விடு, அவர்கள் நடந்து செல்லட்டும் என்று சொன்ன அவன் என்ன செய்கிறான்? கோலை நீட்டினா செங்கடல் இரண்டாய் பிளந்தது. ரெண்டாய் பிளந்து பெரிய மதில் சுவர் போல நிற்கிது. ஜனங்கள் வெட்டான் தரையிலே நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள்.
இதெல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க, பின்னால திரும்பி பார்க்குறாங்க, போறாங்க. ஆனால் அந்த சேனை ரதத்துல வந்து வேகமா வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜனங்களை ஒட்டாதபடிக்கு கர்த்தர் என்ன செய்தாராம்? அவர் முன்னாடி போனவர் பின்னாடி வந்து அந்த ரதங்கள் அவர் கிட்ட போக முடியாதபடி அக்கினியை அனுப்பினார். அந்த வீல்கள் எல்லாம் கலந்து கொள்ள செய்தார். ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போ யுத்தம் பண்ணி அவங்க போயிட்டு கிட்டத்துல வர முடியல. கர்த்தர் அவர்களை கிட்ட சேர விடவில்லை. கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். கடைசியில் நீங்க பார்க்கும்போது என்ன நடந்துச்சு? போயிட்டாங்க எல்லா ஜனங்களும் மேலே ஏறின உடனே இவர்களும் அதே இடத்துல வந்தாங்க. செங்கடல் மைய பகுதியில வந்துட்டு இருக்காங்க. ரதங்கள் அப்படி வேகமா வருது. அப்படியே அவர்கள் கடந்து சொன்னார் ஆண்டவர், நீ மறுபடியும் அந்த கோலை நீட்டு, அந்த கடலை நீட்டு, அவைகளை இணைத்து விடுன்னு சொல்லிட்டார். மறுபடியும் அப்படியே செய்யும் பொழுது நடந்த காரியம் அருமையானவர்களே, அந்த 600 ரதங்களும் கடலுக்கு நடு மையத்தில் இருக்கும் பொழுதே அவர்கள் அவன் அந்த கோலை நீட்டினான். தண்ணி அப்படியே அவர்களை மூடி போட்டது. ஒருவனும் அங்கே தப்பவில்லை. கர்த்தர் அவங்களுக்காக யுத்தம் பண்ணினார். அருமையானவர்களே, இந்த நாட்களிலே இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கர்த்தரால் விடுவிக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு வெளியே வருகிறவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கர்த்தரை நம்பி இந்த உலகத்தின் அடிமைத்தனத்தை நீங்க வெளியே வருவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று இன்றைக்கு நாட்களிலே கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒன்று யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். நீங்கள் சும்மா இருந்து நடக்கிறதை பார்த்து கொண்டிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் சும்மா இருந்தால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்போது நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இதுதான் வசனம். புதிய ஏற்பாட்டுல பாருங்க, பழைய ஏற்பாட்டுல நீங்க கர்த்தர் யுத்தம் பண்ணாங்க, ஜனங்கள் சும்மா இருப்பாங்க. புதிய ஏற்பாட்டுல எப்படி தெரியுமா? நீங்க சும்மா இருந்தா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏன்னா நம்மளே பாதி யுத்தம் முடிச்சிருவோம். யாராவது நமக்கு விரோதமா செஞ்சாங்கன்னு வச்சுங்க, ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே நம்மளே பேச ஆரம்பிச்சிருவோம், நம்மளே ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். புதிய ஏற்பாட்டுல சொல்லும்போது நீங்க சும்மா இருந்தீங்கன்னா நான் யுத்தம் பண்ணுவேன். பழைய ஏற்பாட்டுல நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க. நம்ம சும்மா இருந்தா அவர் யுத்தம் பண்ணுவார். பாருங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்ட்ராக்ட் காரியங்களை பார்க்கிறோம். நம்ம சும்மா இருக்கணும். புதிய ஏற்பாட்டு நாட்கள் நம்ம இருக்கிறோம். அந்த நாட்களை கர்த்தர் யுத்தம் பண்ணுவதை ஜனங்கள் கண்ணார கண்டார்கள். ஜனங்கள் எல்லாம் தொட்டு தொட்டு பார்க்கிறாங்க. அந்த மதில் போல் நிற்கிற காரியங்களை பார்க்கிறாங்க. உள்ள போகுது, வெளியே வருது. ஆனா தண்ணி அவர் ஒன்றும் பண்ணவில்லை. தண்ணி அங்கே என்ன செய்யல, வரவில்லை. ஆனா கோலை நீட்டின பொழுது எல்லாரும் மரித்தார்கள். இன்று கண்ட எகிப்தினை நீ காண மாட்டாய் என்று சொன்ன வசனத்தின்படி அவர்கள் ஒரு எகிப்தினையும் காணவில்லை. எல்லாரும் செங்கடலிலே மூழ்கி போனார்கள்.
அருமையானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிச்சா ஒருவரும் நிற்க முடியாது. அதனால கர்த்தர் யுத்தம் பண்ண விட்டுருங்க, நம்ம அமைதியாக இருப்போம். உங்களுக்கு விரோதமான பிரச்சனை வருகிறதா? உங்களை மோசம் போக்க வந்திருக்கார்களா? உங்களுக்கு விரோதமாய் ஒரு படை வருகிறதா? உங்களுக்கு விரோதமான ஜனங்கள் எழும்புகிறார்களா? ஆஃபீஸில் உங்களுக்கு விரோதமாய் நிற்கிறார்களா? குடும்பத்தில் சொந்தங்கள் உங்களுக்கு விரோதமாக நிற்கிறார்களா? உங்களை அநியாயப்படுத்துகிறார்களா? உங்கள் சொத்துக்களை பறித்துக் கொள்கிறார்களா? அநியாயமாக ஏமாற்றுகிறார்களா? ஒன்றும் கவலைப்படாதீர்கள். யுத்தம் பண்ணுகிறவர் ஆண்டவர். நீங்க சும்மா இருந்தால் அவர் யுத்தம் பண்ணுவார். ஆண்டவரே நீ பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லுங்க. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்காக பேசுகிற, எனக்காக வாதாடுகிற, எனக்காக ஆண்டவர் பேசுகிற ஒருவரும் இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்றவங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி வந்திருக்கிறார். நீங்கள் சும்மா இருந்தால் போதும். நீங்கள் சும்மா இருந்தால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இந்த நாட்களிலே நான் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அன்றைக்கு எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த இஸ்ரவேலை எப்படி காப்பாற்றினாரோ அன்றை அதே போல இன்றைக்கு உலகத்திலிருந்து விடுபட்டு வந்த உங்களை, உலகத்திலிருந்து ரட்சிப்புக்குள் வந்த உங்களை, கர்த்தரை நம்பி வந்த உங்களை கர்த்தர் காப்பாற்றுவார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி நீங்க சும்மா இருக்க செய்வார். நீங்க நம்பினால் அது நடக்கும். இந்த நாட்களிலே ஒப்புக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு யுத்தம் பண்ற உங்களோடு இருக்கிறார். பயப்படாதீங்க. யாராவது மோசம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்க, என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்காக யுத்தம் பேச ஆளுன்னு நினைச்சீங்கன்னா என் கர்த்தர் வருவார். அமைதியா இருங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தம் பண்ண ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான பகல் வேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் யுத்தம் பண்ணுவீர் என்று சொன்ன வார்த்தை ஆண்டவரே எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமான வார்த்தையா வரட்டும் ஐயா. இந்த நாள் வரையிலும் ஆண்டவரே 12 மாதங்கள், இந்த மாதம் 12ஆம் மாசத்திலே கடைசி நாட்களே வந்திருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஜனவரி முதல் இந்த டிசம்பர் வரையிலுமா எத்தனை பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், யுத்தங்கள், போராட்டங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாம் சகித்து வந்திருக்காங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை அனுப்புங்க ஆண்டவரே. மோசேயை அனுப்பி ஜனங்களை விடுவித்தது போல இன்றைக்கு ஆண்டவரே ஊழியக்காரர்களை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதி, பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து உம்மை நம்ப உதவி செய்யுங்க. உங்களை நம்பி ஆண்டவரே செங்கடலை இறங்கி போக உதவி செய்யுங்கப்பா. நீர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ள நாங்கள் நம்புகிறோம். ஆசீர்வதி, தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களை யுத்தம் பண்ண நீங்கள் சும்மா இருப்பீர்கள். தேவன் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.